rss எதை செய்ய நினைக்கிறதோ இரண்டு மடங்கு மோடி செய்கிறார். நீங்க ஒரே ஒரு நன்மை மட்டும் செய்ய சொல்லுங்க, நானே rss சேர்ந்துடுறேன் நாளைக்கே. சார் பெரியார் தொண்டங்க, நூறு வயசுல தான் ஓய்வு, அது வரைக்கும் நான் தான் பிரதமர்.
இல்ல, அவர் வந்து நான் கடவுள்கிட்ட இருந்து நேரா பிறந்தேன்னு சொல்றாரு.
ஆ rss உடைய பாச்சாக்கள் மோடிட்ட பலிக்காது. மோடி rss தலைவர் மோகன் பகவத்தை என்னால் மாற்ற முடியுங்கிறார். rss நினைத்தாலும் சரி, mohan bhagwat நினைத்தாலும் சரி, மோடியை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா மோடி நினைச்சா பகவத்தை தூக்கிடுவார். இல்ல, rss என்பது நீங்க ஆங்கிலேயனுக்கே அடங்காத இயக்கம். ஆங்கிலேயனே ஒரு முறை தடை செய்யறான்.
V O T twenty four into seven சேனலுக்கு வருகை தந்திருக்கும் tamizha tamizha pandian அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நம்ம கடந்த பதினோரு பத்து ஆண்டுகளாக பாஜக rss ஆட்சி. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் அவங்க வந்து இருநூத்தி நாற்பது தொகுதி வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைச்சிட்டாங்க. rss பிஜேபியோட அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய எப்படி அவங்க இவ்வளோ வலிமையா இருக்கிறாங்கன்றது கொஞ்சம் நம்மளுடைய நேயர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சொல்லுங்க.
இல்ல, rss என்பது நீங்க ஆங்கிலேயனுக்கே அடங்காத இயக்கம். ஆங்கிலேயனே ஒரு முறை தடை செய்யறான். சுதந்திரம் கிடைத்த பிறகு நீங்க ஜனநாயகம் மலர்கிறது. ஜனநாயகம் மலர்ந்த பிறகு நேருவை கட்டுப்படுத்த முயற்சி முயற்சிக்கிறார்கள் rss. நேருவுக்கு ஆர்எஸ்எஸ்க்குமான சண்டை பெருசா போகுது. பெரிய பெரியதான பிறகு நேருவே ஒரு முறை தடை செய்தார். நேரு ஒரு முறை தடை செய்து இங்கே காந்தியினுடைய மரணம், இப்படி பல விஷயங்கள் நடக்குது. நடந்த பிறகு நீங்கள் நேருவுடைய கட்டுப்பாட்டுக்கு rss வர மறுக்கிறது. நேரு மறைவுக்கு பிறகு நீங்கள் குல்சாரிலால் நந்தா, அடுத்து லால் பகதூர் சாஸ்திரி, அடுத்து indira gandhi. indira gandhi வந்த பிறகு rss கட்டுப்பாட்டுக்குள்ள இந்திரா காந்தியை கொண்டு வர முயற்சிக்கிறது. indira gandhi இரும்பு பெண்மணியான indira gandhi ஆர்எஸ்எஸோடு நீங்க சரி சமராக சமர் செய்கிறார். ஆனால் நீங்க அதிகாரிகள், மத்திய அரசாங்கத்தில் கூடிய கேபினட் அந்தஸ்தில் உள்ள அதிகாரிகள்லாம் இந்திரா காந்தியுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு கட்டுப்பட மறுத்ததனுடைய விளைவு இந்த காங்கிரஸ் உடையுது, இண்டிகேட் சிண்டிகேட் ஆகுது. காமராஜர், நிஜலிங்கப்பா போன்ற மூத்த தலைவர்களெல்லாம் காங்கிரஸ் உடைக்கப்பட்டு காங்கிரஸ் இந்திரா காந்திக்கு பெரிய நெருக்கடி வருகிற பொழுது indira gandhi வந்து சரண்டர் சரண்டரான இடம் காஞ்சி சங்கராச்சாரியார். பெரிய சங்கராச்சாரியார் இருக்கார், மூத்த சங்கராச்சாரியார். எனக்கு அபய குரல் கொடுங்க, எனக்கு மிகப்பெரிய இடர் வந்திருக்குன்னு சங்கராச்சாரியார் ச சரண்டராக சங்கராச்சாரியர் சந்திக்க நினைக்கிற பொழுது சங்கராச்சாரியார் இந்திரா காந்தியை சந்திக்க மறுக்கிறார். ஏன் மறுக்கிறார்னா, சங்கராச்சாரியார் சுமங்கலி பெண்களைத்தான் சந்திப்பார், அமங்கலி பெண்களை சந்திக்க மாட்டார். இந்திரா காந்தி கணவன் ம மரணமடைந்து தாலி இல்லாத தாலி கலட்டப்பட்ட அமங்கலி பெண். அப்போ எப்படியாவது பார்த்துருக்கேன் நீங்க இந்திரா காந்தி வந்து சரண்டர் ஆகிற பொழுது காஞ்சிபுரத்துல சங்கராச்சாரியாருக்கும் இந்திரா காந்திக்கு நடுவுல ஒரு மறைப்பு துணியால் கட்டப்பட்டு ஒரு வேட்டி இரண்டாக பிடிக்கப்பட்டு நீங்க இந்திரா காந்தியை பார்த்து நீங்க அவருடைய வலது கையை காண்பித்து பேஷா இரு, நன்னா இரு, இதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய கை சின்னம். இப்படி இந்தியாவை கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ல இப்போ மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் மிகப்பெரிய யுத்தம் நடந்து கொண்டு இருக்கு.
அது அது கண் துடைப்பு நாடகம் என்று அனைவரும் சொல்கிறார்கள், காங்கிரசும் சொல்கின்றது.
இல்ல, காங்கிரஸ் சொன்னாலும் சரி, கம்யூனிஸ்ட் சொன்னாலும் சரி, யுத்தம் உண்மைதான். ஏன்னா நட்டாவை பிஜேபி மாநில தலைவராக இருக்காரு, ஆனா rss அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ள மறுக்குது. ஏன், என்ன காரணம்னா rss சாய்ஸே மோடியே அல்ல. நீங்க அடுத்து யோகி ஆதித்யநாத் தான் அமித்ஷாவா? எழுபத்தி அஞ்சு வயதை கடந்த மோடி ஓய்வு வரை சொல்லுங்க, நாங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ்க்கு பெரிய தியாகம் பண்ணியிருக்கோம், இத்தனை ஆண்டு காலம் நீங்க rss ஓடு பயணிச்சிருக்கிறோம். இது யோகி ஆதித்யநாதனுடைய குரல். அமித்ஷா கூட இருந்த எழுபத்தஞ்சு வயசாச்சு நம்ம ஜிக்கு, அவரை குஜராத்தில் காந்தி காந்தியினுடைய சபர்மதி ஆசிரமத்துக்கு பக்கத்துல பெரிய ஆசிரமதம் ஆ ஆசிரமம் கட்டப்பட்டு அந்த நதிக்கரையோர ஓய்வெடுக்க சொல்லுங்கிறாங்க. ஆனா மோடி rss தலைவர் மோகன் பகவத்தை என்னால் மாற்ற முடியுங்கிறார். இதுதான் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்குமான சண்டை. இந்த சண்டையில rss எதை செய்ய நினைக்கிறதோ இரண்டு மடங்கு செய்கிறார்.
இல்ல, நீங்க சொல்வது நேற்று காலை இருபத்தி ஒன்னு எட்டு இருபத்தி நாலு சுப்பிரமணிய சாமி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு எக்ஸ் தளத்துல.
ம்
Modi R S S committed Pracharak Sanskara இருந்தால் எழுபத்தி ஐந்து வயது செப்டம்பர் பதினேழாம் தேதி அவருக்கு வருது. அதாவது மார்க் தர்ஷன் மண்டல், அது பிரகாரம் அவரு விலகி போனோம் பிரதமர், இல்லைன்னா வேற வழியில அவருடைய பிரதமர் நாற்காலியை பிடுங்கி விடுவேன் என்று சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு. அதான் நீங்க சொல்றீங்களா?
இல்லை, ஆர்எஸ்எஸ்னுடைய செல்ல புள்ளதான் சு சாமி. சுப்பிரமணிய சாமி கருத்து என்பது rss கருத்து தான், அதுல மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் rss எதை செய்ய நினைக்கிறதோ இரண்டு மடங்கு மோடி செய்கிறார். தாமோதரதாஸ் மோடி. அப்புறம் rss என்ன பிரச்சனை? நீங்க யோகியை போட்டு செய்ய வேண்டிய வேலையை விட பல மடங்கு மோடி செய்கிறார். மோடி செய்வது rss திருப்திப்படுத்த திருப்திப்படுத்தி rss மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு அம அமர்த்தியதில் மோடி பங்கு பெரும் பங்கு. நட்டா சொல்றாரு, rss உடைய துணை இல்லாமல் நாங்கள் ஆட்சியை பிடிப்போங்கிறாரு. அமித்ஷா என்ன பண்றாரு, தேர்தலுக்கு முன்பு எம்பி யூபி இருக்கக்கூடிய மாவட்ட கலெக்டர்லாம் கூப்பிட்டு பேசுறாரு. நீங்க பெரிய புகாரே வந்தது காங்கிரஸ் சொல்லிச்சு. என்ன புகார்னா, மாவட்ட ஆட்சியாளர்கள் பூரா எப்படியாவது தாமரையை மலர வச்சிடணும், தாமரையை ஜெயிக்க வச்சிடணும். இதற்காக பிஜேபி ஆட்சியை மீண்டும் அமர வைப்பது rss திட்டம்னா அதை உடனடியாக செயல்படுத்துறாரு. தாய் எட்டடினா மோடி குட்டி பதினாறு அடி பாயுது rss குட்டி. அப்போ rss சந்தோஷப்படத்தானே செய்யும். ஏண்டா செயல் வீர பதினாறு அடி பாயிறாரு, இந்த செயல் வீரனை விட்டுறக்கூடாதுன்னு தானே rss நினைக்கும்.
அப்ப ஏன் பதவி விலகணும்னு சொல்றாங்க?
ஆர் ஏன் பதவி போ, நீ ஓய்வு பத்து வருஷம் ஆச்சு. தனி மனித துதிபாடலே கிடையாது rss ல. பதினஞ்சு வருஷம் யாரு பிரதமர் rss சார்பு இருக்கக்கூடாது. அந்த வாய்ப்பை இளைய நிதின் கட்காரி இருக்காரு, யோகி இருக்காரு, அமித்ஷா இருக்காரு, இப்படி பல பேர் இருக்கிறத அந்த வாய்ப்பை பதினஞ்சு வருஷம் எடுத்துக்காத, கொஞ்சம் ஓய்வுங்கிறாரு. இவர் சொல்றாரு, நான் ஓய்வு எப்போ நூறு வயசுல தான் ஓய்வு, அது வரைக்கும் நான் தான் பிரதமர்.
இல்ல, அவர் வந்து நான் கடவுள்கிட்ட இருந்து நேரா பிறந்தேன்னு சொல்றாரு.
ஆ அதாவது அவர் என்ன சொல்றாரு, நான் வர வாங்கி வந்த குழந்தையா, அப்பா அம்மாவுக்கு நான் பிறந்த குழந்தை இல்லை, அப்போ rss என்ன கொண்டாடுங்கய்யா, நூறு வயசு வரைக்கும் நான் தாயா பிரதமர். ஜோ பிடனையும் பார்ப்பேன், புட்டினையும் பார்ப்பேன். புட்டினை போனா புட்டின் என்ன பண்றாரு, நீங்க பெரிய உயரிய விருந்து பாத டாலரா இருக்கு, அதை போட்டு கட்டி பிடிக்கிறாரு. இதெல்லாம் எப்பயா நான் விட்டுட்டு போக முடியும்? ஜோ பிடன் பார்க்க போறாரு, அவர் டீ போட்டு கொடுக்குறாரு. ரிஷி சுனக்கை பார்க்க போனா அவர் கூட்டிட்டு போய் சமோசா கொடுக்குறாரு. இப்படி இந்த வசதி வாய்ப்புகள் எல்லாம் மோடிக்கு வந்ததை எப்படியா விட்டுட்டு சபர்மதி ஆசிரமத்துக்கு பக்கத்துல, காந்தி ஆசிரமத்துக்கு பக்கத்துல ஒரு ஆசிரமம் வச்சு எப்படி ஓய்வெடுக்க முடியும்? முடியாது. பதினைந்து ஆண்டு காலம் மோடியால் மட்டும்தான் பிஜேபி ஆட்சியை நிலைநிறுத்தி இருக்க முடியும். வேறு எந்த டாடியாலும் முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படியாவது ஆட்சிக்கு வருமா, இல்லை மைனாரிட்டியா கூட்டணியா, ஜெயலலிதா இங்க நமக்கு நம்முடைய ஆதரவு கேட்பாங்க. நம்ம முப்பத்தி ஏழு பேரை வச்சிருக்கோம், நம்மதாயா துணை பிரதமர் கனவோடு இருக்கிற பொழுது மோடி ஜெயிச்சிட்டார். இதுதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல. பத்தொன்பதுல என்ன நடந்ததுன்னா, மோடி சேர மாட்டார் ஆர்எஸ்எஸ்ஸே முடிவு பண்ணி கூட்டணி கட்சிகளோட ஆதரவு கேட்குறாங்க. ஏப்பா எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, மோடி இல்லைன்னா நான் ஆதரவு தரேன். சரி, சுஷ்மா சுவராஜ் இருக்காங்க, நிதின் கட்கரி இருக்காரு, ரெண்டு பேர்ல யார் பிரதமர் வேட்பாளர் நாங்கள் சொல்றோம், கூட்டணி கட்சிகள் மோடியை வேற விலக்கி வச்சிடறோம், இப்படியெல்லாம் பேரம் நடந்தது. ஆனால் மோடி மெஜாரிட்டி முந்நூற்றி ரெண்டு ஜெயிச்சு கொடுத்துட்டு நேரா ஆசிரமத்தில் போய் உட்காந்துட்டார். ஏப்பா நீங்கள் யாரை வேணா பிரதமராக போட்டுங்க, rss தொண்டை, நான் நினைத்ததை சாதிச்சிட்டேன். நீங்கள் நிதின் கட்கரியை போட்டாலும் சரி, சுஷ்மாவை போட்டாலும் சரி, யாரை யோகியை போட்டாலும் சரி, அண்ணாமலையை போட்டாலும் சரி, அவர் போயிட்டார். திருப்பி mohan bhagwat உட்பட மூத்த தலைவர்கள் எல்லாம் மோடிட்டு போய் நீயே இரு, நீயே ஆட்சி செய் ஐந்து வருடம். அதுக்கு பிறகுதான் சுஷ்மா சுவராஜை காணோம். சுஷ்மா பாவம் அந்த அம்மாவுக்கு தெரியாமையே வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பட்ட அமைச்சரவை பட்டியல் அந்த அம்மாவை சேர்த்துக்கல. அந்த அம்மா பாவம் அதில் மன அழுத்தத்தில் அந்த அம்மா இறந்தே போச்சு. அது க கட்கரி ஓரமாக நின்று இருக்காரு. ஆக மோடி தான் rss, rss தான் மோடி. அதனால ஆர்எஸ்எஸ் பாச்சாக்கள் மோடிட்ட பலிக்காது. ஏன் ஆ
இல்ல நீங்க இதுக்கு முன்னாடி சொன்னீங்க ரெண்டு பேருக்கும் சண்டை, நீங்க இப்ப rss தான் மோடி, மோடி தான் rss. ரொம்ப இது உங்களுடைய கேள்வி பதிலே பயங்கரமா இருக்குது.
இல்ல, மோடியை பொறுத்த வரைக்கும் rss தயார் பண்ணிச்சுங்க. ஆனா rss நினைப்பதை விட இரண்டு மடங்கு செய்கிற அந்த தனையனை rss அமைதி காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கு வேலை நடக்கணும், இந்து இந்துத்துவாவா இந்தியா மாறணும். அதுதான் இப்ப என்ன பண்றாரு, அத்தனை hindutva அரசியலும் அவர் தான் பண்றாரு. வக்போர்டுக்குள்ள நான் முஸ்லீம் ரெண்டு பேரை போட்டு இதாயா வக்போர்டு சட்டம். rss யாரை போட்டாலும் இப்படி செய்ய முடியுமா? ஆ ரெண்டு பேர் காவி உடையோடு வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து வக்போர்டு மீட்டிங்கு போவாங்கய்யா, இப்படியெல்லாம் சொல்ல முடியுமா மோடி? அப்போ rss பார்க்குது, நம்ம புள்ள, நம்ம பெத்து போட்ட புள்ள மோடி புள்ள,
இல்ல அவர் நேரடியா கடவுளுடைய அவதாரம் சொல்றாரு.
ஆ அதான் கடவுளுடைய அவதாரம் புள்ள. நீங்க rss நீங்க ஐம்பது வருட அரசியலை அஞ்சே வருஷத்துல பண்றாரு. அதனால மோடிய ஆசி மறைமுகமாக ஆசீர்வாதம் செய்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. ஐந்து வருட காலம் மோடி தான் இந்தியாவின் பிரதமர். இந்துத்துவாவை முழுமையாக ஒவ்வொரு நூத்தி நாற்பது கோடி பேருக்குள்ளையும் இந்துத்துவாவை புகுத்தி விட்டு தான் நீங்க ஓய்வு பெறுவார். அதுவரை முழு hindutva தலைவராக மோடி இயங்கிக் கொண்டே இருப்பார்.
rahul gandhi நிலைமை,
rahul gandhi ஒரு நல்ல இளம் தலைவர், அவர்தான் அடுத்த பிரதமர் வேட்பாளர். இந்தியாவுடைய ஜனநாயகத்தினுடைய நம்பிக்கை. அவர் உண்மையாகவே இந்திய மக்களை, அவங்க அப்பா ராஜீவ் காந்தி indira gandhi மரணத்தின் பிறகுதான் அவரை லண்டன்ல இருந்து இறக்குமதி செய்யறாங்க ராஜீவ் காந்தியை. இறக்குமதி செய்த பிறகு நீங்க மரணம் அடைகிற வரை இந்தியாவுடைய செல்ல பிள்ளையா இருக்கார். குடிசைக்குள்ளெல்லாம் பூந்துருவாரு, தெருவில் இருக்கிறவங்களாம் கட்டி பிடிப்பாரு. உண்மையாகவே அது நடிப்பு கிடையாது. ஏன்னா
சார் அவரால் வெற்றி பெற முடியலையே.
ஏன் ஏன் வெற்றி பெற முடியும்? மிகப்பெரிய வெற்றி. இன்னைக்கு ராகுல் யாருடைய அடையாளம்? ராஜீவ்காந்தியுடைய தியாகத்தினுடைய அடையாளம். ஈழத்தமிழரை உண்மையாகவே ஈழத்துக்கு நான் நாடு வாங்கி தரேன்னு சொல்றாரு. துப்பாக்கியில மட்டையில திருப்பி அடிக்கிறான் எங்க சிங்கள வீரன் கொழும்புல. அதன் பிறகுதான் சொல்றாரு, எண்பத்தி நாலுல அரசியலுக்கு வந்த அதிகாரிகள் என்ன தவறாக வழி நடத்திட்டான், நான் உங்களுக்கு நாடு வாங்கி தரேன்னு இங்க இருக்கிற காவி ஆனந்தங்கிட்ட சொல்லி அனுப்புறாரு பிரபாகரன் போய் சொல்ல சொல்லி. இந்த காவி ஆனந்தன் rss சேர்ந்துட்டான். இப்படி பல இந்தியாவுக்கு பல நன்மைகளை செய்தவர், ரத்த தியாகம் செய்தவர் ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தியுடைய புள்ள rahul gandhi.
அப்ப ராஜீவ் காந்தி கொன்னது விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள் தானே?
இல்ல இல்ல, இது வந்து முழுக்க முழுக்க யார் காந்தியை கொன்றார்களோ, அவர் நேதாஜியை யார் கொன்றார்களோ அவர்கள் தான் ராஜீவ் காந்தியும் கொன்றார்கள். இதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆஹ் இன்று இல்ல, அறிவு இருக்கிறவன் அதை தெரிஞ்சுக்குவான், அறிவு இல்லாதவன் தெரிஞ்சுக்க மாட்டான்.
இல்ல இது வேற மாதிரி ட்விஸ்டா இருக்குது. இல்ல எங்களுக்கு தான் அறிவு இல்லைன்னே வச்சுக்கோங்களேன்.
ஏன்னா இல்ல, நான் அப்படி சொல்ல வரல. இரண்டே பேர் தான் உலகத்தில் இருக்கிற, அறிவு இருக்கிறவன் அறிவு இல்லாதவன். ராஜீவ் காந்தி கொலை சம்பந்தமா எந்த ஆவணங்களும் நீங்க பத்தாண்டு காலம் பிரதமர் நாற்காலியில யாரு சோனியா சொல்ற ரப்பர் ஸ்டாம்ப் மன்மோகன் தான் இருந்தார், ஆவணங்களையே காணோம். ராஜீவ் கொலை விசாரித்த ஜெயின் கமிஷன் மர்மமா செத்து போனார். இப்படி பல மர்மங்கள் உள்ள அடங்கி இருக்கு. நீங்க பிரியங்கா வேலூர் ஜெயிலுக்கு வந்தீங்க, அப்பனா யாரு கொன்னா, என்ன உண்மை? ஏன் பிரதமர் நாற்காலியே அவங்ககிட்ட தான் இருக்கு, ஆனா கோப்புகளே இல்ல.
அப்ப அப்ப விடு
இந்த நாடு யாரு கண்ட்ரோல் இருக்குன்னா rss கண்ட்ரோல் இருக்கு.
அப்ப விடுதலை புலிகள் வந்து ரா ராஜீவ் காந்தி கொலை பண்ணல.
விடுதலை புலிகளுக்கு நாடு வாங்கி தரேன்னு சொல்ற மூன்று டெலிகேட்ஸ் தூது தூதுக்குழு சொல்றாரு. ஒருவர் உயிரோடு இருக்கார், ஒரே ஆளு யாரு? சு இப்ப சிவாஜிலிங்கம். அவர்கிட்ட சொல்றாரு. இந்த காவி ஆனந்த rss சேர்ந்துட்டான், அவர்கிட்ட சொல்றாரு. லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் குழு மூணு பேர்கிட்டையும் பிரபாகரன் க கவலைப்பட வேண்டாம், ஆஹ் இந்திய இராணுவம் மீண்டும் வராது, நான் தொண்ணூத்தி ஒண்ணுல அதிபராக இந்தியாவுடைய பிரதமராக வந்துடுவேன், உங்களுக்கு நாடு வாங்கி தரேன்னு மூன்று பேர்கிட்ட நல்ல சிக்னல், ரகசிய சிக்னல் அனுப்புறார். கொடுத்த பிறகு அவர் கொல்லப்படுகிறார். இதுக்கு பின்னாடி தான் ஒரு அரசியல் இருக்கு. இதுதான் உண்மையே தவிர நீங்க விடுதலை புலிகளுக்கும் ராஜீவ் கொலைகளுக்கும் துளியும் சம எல்லாம் போலி குற்றவாளி. நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன்.
இல்ல நீங்க சொல்றது பார்த்தா அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு rss ஆட்சி தான் நடக்கும் போல இருக்குது.
ஆர்எஸ் ஆட்சி rss ஆட்சி நடக்கும்னு நீங்க rss நம்புது, பிஜேபி நம்புது, ஆனா மக்கள் நம்பவில்லை. இப்போ தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் rahul gandhiக்கு. இது நீங்க இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சு இருபத்தி ஒன்பது தேர்தலில் இந்தியாவுடைய பிரதமராக, இளம் பிரதமராக rahul gandhi அமர்வார் என்பதை நான் இப்பவே ஆர்வம் சொல்லலை, உண்மையை சொல்றேன். மக்களே முடிவு பண்ணிட்டான்.
இருபத்தி ஒன்பதுலயா?
இருபத்தி ஒன்பதுல இந்தியாவுடைய பிரதமர் rahul gandhi தான். இது இன்னைக்கே இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, இதுதான் நடக்க போற விஷயம். ஏன்னா
அப்ப rss ஆதரவோடு பிரதமர் அவரா?
rss எதிர்த்து தான் பிரதமர் ஆவார். ஆஹ் rahul gandhiனா
ஆனா எல்லா கட்சியிலையும் rss ஊடுருவி இருக்குது.
சார் யாரு ஊடுருவட்டும், மக்கள்கிட்ட ஊடுருவ முடியாது. மக்கள் தெளிவா இருக்கான். மக்கள் இருபது சதவீத மக்கள் இந்தியாவில் இருக்கான். நூத்தி நாற்பது கோடி பேர்ல முப்பது கோடி முஸ்லீம் இருக்காங்க. முப்பது கோடி முஸ்லீம் தெளிவா இருக்கான். அதே போல தாழ்த்தப்பட்ட மக்கள், அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் தலித் மக்கள் இருபது சதவீதம் பேர் இருக்கான். அவர்களும் தெளிவா இருக்காங்க.
இல்ல rss பிஜேபி வந்து தலித் முதலமைச்சர்கள் தலித் அமைச்சர்கள்லாம் உருவாக்குறாங்களே, மற்ற கட்சியில கொடுக்க மாட்டாங்களே. எல் முருகன் ஒரு இந்த தலித் சமூகத்தை சேர்ந்தவர், அவருக்கு மத்திய அமைச்சர் கொடுத்திருக்காங்களே. அப்ப rss எப்படி நம்ம குறை சொல்ல முடியும்? rss வந்து மக்களிடம் எல்லா விதமான மக்கள் எதிர்பார்க்கறதெல்லாம் rss செய்யறாங்க. rss வந்து ஒரு சிறந்த மக்கள் சேவை செய்யற ஒரு இயக்கம்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டு rss மேல வைப்பது தவறல்லவா?
நீங்க ஒரே ஒரு நன்மை மட்டும் செய்ய சொல்லுங்க, நானே rss சேர்ந்துடுறேன் நாளைக்கே. சார் பெரியார் தொண்டங்க. rss ஒரே ஒரு அறிவிப்பை மட்டும் செய்ய சொல்லுங்க, பல லட்சக்கணக்கான தமிழ்நாட்டில் இருக்கிற பெரியார் தொண்டை பூரா rss சேர்ந்துருவான். ஜாதியை ஒழிக்கிறோம், சங்கர மடத்துல தலித்தை தலைவனாக்குறோம் சொல்ல சொல்லுங்க. ஆ ஆர்எஸ் உறுப்பினர்காரன் கொண்டா சேர்ந்துக்கிறேன்.
நீங்க பெரியார் சிலையெல்லாம் உடைக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி பண்ண முடியும்?
ஆ ஆ ஏங்க ஒரு தலித்த சங்கர மடத்தினுடைய தலைவராக என்னைக்கு நீங்க ஆக்குறீங்களோ அன்னைக்கு தான் இந்த நாடு விடுதலை அடையும். என்னைக்கு நீங்க இந்த இந்த இந்தியாவில் இந்தியாவை பொறுத்தவரை எப்போ ஒரு தலித்தை நீங்க பிரதமர் ஆக்குறீங்களோ, சாதியை ஒழிக்கிறீங்களோ, சனாதனத்தை ஒழிக்கிறீங்களோ, சாதியே கிடையாதியா, எல்லாம் மனுஷ ஜாதியா, அவன் சகோதரையா, இவன் என் சகோதரையா, ஒடுக்கப்பட்ட எவனும் கிடையாதியா, தலித்தே கிடையாதியா. பிஜேபி அத்தனை சமூக அதாவது சனாதனத்தை ஒழிச்சிடமையா, ஜாதியே இருக்காதியா.
rss பிஜேபி மட்டும் தான் பண்ணுவேன், திமுக பண்ண சொல்லுங்க, ஒரு தலித் முதலமைச்சர் கொடுக்க சொல்லுங்க, அதிமுக பண்ண சொல்லுங்க, ஒரு தலித் பொதுச் செயலாளர் கொடுக்க சொல்லுங்க, தலித் முதலமைச்சர் கொடுக்க சொல்லுங்க.
ஆ
ஏன் rss பிஜேபி மட்டும் தான் செய்யணுமா? மற்ற கட்சியெல்லாம் செய்யக்கூடாதா?
சனாதன கட்சி, சனாதனத்தை தூக்கி பிடிக்கிற ஒரே கட்சி rss தான். தாய் கழகம் பிஜேபியினுடைய தாய் கழகம் தான். நீங்க சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த கருணாநிதியை முதலமைச்சரானால நீ நடக்கு நடந்ததா இல்லையா? ஆ சிறுபான்மை சமூகம் பார்ப்பன பெண் ஜெயலலிதா அதிமுக முதலமைச்சராக இல்லையா? ஆ நடந்ததா இல்லையா? கேரளாவை சேர்ந்த நீங்க மருதூர் கோபால புருஷனமாக நீங்க எம்ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சர் ஆனாரா இல்லையா? இதெல்லாம் திமுக திராவிட கழகத்தில் தாங்க நடக்கும், திராவிட இயக்கத்தை தான் நடக்கும், திமுக தான் நடக்கும், அதிமுக தான் நடக்கும். ஆனால் பிஜேபியில எந்த தலித்தாவது நீங்க பிரதமர் நாற்காலிக்கு வந்துட முடியுமா? உள்துறை அமைச்சராக வந்துட முடியுமா? இதுதான். நீங்க எல்முருகனை வேணா போடலாம், எல்முருகனை இருப்பார். ஆனால் நீங்க திரௌபதி முர்மு அந்த அம்மா ஒரு இந்தியாவுடைய முதல் குடிமகன். அந்த அம்மா ஜனாதிபதி, அதாவது அந்த பதவியிலிருந்து மலைவாழ் பெண் அந்த அம்மா, ஆ ஆதி பழங்குடி பெண்ணு.
மலைவாழ் பெண்.
அந்த அம்மா தான் இந்தியா முதல் குடிமகன். அந்த அம்மா தான் பா நாடாளுமன்றத்துக்கு தலைவரே. இந்த நாடாளுமன்றம் கட்டுற போது உள்ளேயே உடலையா அந்த அம்மாவை? ஆ பின்னாடி வழியும் உடலை, முன்னாடி வழியும் உடலை. அப்போ யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? திரௌபதி முர்மு இன்னும் பழங்குடி பெண்ணாகவே மதிக்கப்படுகிறார் பிஜேபியால. இந்தியாவுடைய முதல் குடிமகனுக்கு எங்க உள்ள வழி இல்லை? புதிய காட்டி திறக்கப்பட்ட நாடாளுமன்றத்தில் வழி இல்லை. இதுக்கு முந்தைய ஒரு ஜனாதிபதி இருந்தார, ராம், என்ன பேரு, ராம் ராம்நாத் கோ ராம்நாத் கோவிந்த். அவரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்ததுனால கோயிலுக்கு போனால் கோயிலெல்லாம் கழுவுறானு. இந்த நாடாளுமன்றத்தில் பூஜை பண்ணும்போது, பூமி பூஜை பண்ணும்போது அவர் அனுமதிக்கப்படலை. முதல் ஜனாதிபதி, அதாவது ஆ பழங்குடி மக்களுடைய அடையாளம் திரௌபதி முர்மு, அது உள்ளேயே விடலை. அப்ப என்னையா சனாதனம்? அப்போ இந்தியா சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகு ஜாதி இருக்கு, சனாதனம் இருக்கு, ஒடுக்கப்பட்ட மக்கள்னு ஒடுக்கப்பட்டே இருக்கான். இதை என்னைக்கு ஒழிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுடைய அடையாளம் நீங்க மக்களிடம் ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லை என்றால் அடுத்த பிரதமர் இளம் தலைவர் rahul gandhi யை நோக்கி நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.